அபிராமி, பாலை விட இனிமையான சொல்லை உடையவளே, நீ உன்னுடைய திருவடி தாமரையை திருமாலை காட்டிலும் உயர்ந்த தேவர்கள் வணங்கும் சிவபிரானின் கொன்றை அணிந்த நீண்ட சடை முடியில் பதித்தாய். அடுத்துன் அருட்கண்கள் பட்டு உயர்ந்து நிற்கும் நால் வகை வேதத்திலே உன்னுடைய திருவடி தாமரைகளை பதித்தாய். ஆனால் இன்று நாற்றமுடைய நாயாகிய என்னுடைய தலையையும் உன்னுடைய திருவடிகளில் சேர்த்து கொண்டாய்.
பாலினும் சொல்லினியாய் பணி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார்ச்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடுமை பீடமொரு நாளினும் சாலனன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே.